அனைவருக்கும் வணக்கம்ங்க. 27/12/2025 மதியம் 2:30 விற்பனை பதிவில் 8 விற்பனை பதிவுகள் பார்க்க போகிறோங்க. பதிவுகள் இருக்கக்கூடிய இடம் ஈரோடு மாவட்டம் சிவகிரிங்க. சிவகிரி கேட்டில் ஃபார்ம்னு கூகுள் சர்ச்லேயும் மேப்லேயும் போட்டிங்கன்னா பண்ணையோட லொக்கேஷன் வந்துடுங்க. வீடியோ பதிவில் முதல் பதிவாக பார்க்குறதுங்க. 23 மாதங்களான பல் போடாத பியூர் ஒயிட்டில் இருக்கக்கூடிய ஒரு குட்டை கிடாரிங்க. புங்கனூர் சினையூசி போட்டிருக்குதுங்க. ஒரு 25லேருந்து 30 நாள் தான் ஆகுதுங்க. பல் போடலிங்க. நல்ல உருட்டு கணத்தில் இருக்குங்க கிடாரி. குட்டை கிடாரி, பியூர் ஒயிட்டுங்க. குரான் நம்ம சொல்லலாமுங்க. அதாவது காது உள்மடல், மூக்கினுடைய மேல் பகுதி, வால், குழம்புகள்லாம் பார்த்தீங்கன்னா அந்த பியூர் ஒயிட்டாக இருக்குங்க. உங்களுக்கு நல்ல ஒரு குட்டை கிடாரி வேணும், பல் போடாததாக வேணும், சினையூசி போடப்பட்டதாக வேணும்னு நினச்சிங்கன்னா தாராளமாக நீங்கள் தேர்வு செஞ்சு வாங்கலாமுங்க. இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா 31,000 ரூபாய்ங்க. 23 மாதம் ஆச்சுங்க. 8 பால் பல்லு தான் இருக்குதுங்க. நல்ல குணம்ங்க. நல்ல ரெட்டை திமிழ், ரெட்டநாடி உடம்பு, தெளிவான கிடாரிங்க. உயரம் கம்மி தான், ஆனால் உடம்புல அகலமாகவும் நல்ல திமிழமைப்போடவும் பால் பல்லோடவும் ரொம்ப அழகாகவும் வீட்டுக்கு வச்சுக்கிறதுக்கு நல்ல தரமான கிடாரிங்க. விலை 31,000 ரூபாய்ங்க. தேவைப்படும் நண்பர்கள் டிஸ்பிளேல இருக்க நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி கேட்கலாம். நேரில் வந்தும் செக் பண்ணி வாங்கலாம். வீடியோ பார்த்துட்டும் நீங்கள் புக் பண்ணிக்கலாமுங்க. இதனுடைய உயரம் வந்து பார்த்திங்கன்னா 4 அடி உயரம் இருக்குதுங்க. இதுக்கு மேலே வளராதுங்க, இதுதான் வளரும். அகலத்தில் வேணால் இன்னும் கொஞ்சம் உருண்டு வரலாமுங்க. இதனுடைய தாய்மாடு எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு நேரம் ஒரு 2.5 லிட்டர் கறவையில் இருந்த மாடுகள்ங்க. தெளிவான ஒரு குட்டை, நல்ல அழகு லட்சணமாக இருக்கும். தேவைப்படும் நண்பர்கள் தாராளமாக தேர்வு செய்யலாமுங்க. சந்தை மதிப்பாகவே இந்த கிடாரி வந்து ஒரு 27-28,000 ரூபாய்க்கு விற்குங்க. அந்த அளவுக்கு வெயிட்டு கணத்தில் இருக்குதுங்க. ரொம்ப பொறுமையாக இருக்கும், ரொம்ப குணத்துலேயும் இருக்குதுங்க. 8 பால் பல்லு தான் இருக்குதுங்க. நேரில் வந்து பார்க்கணுன்னு நினைக்கிறவங்க எப்போ வேணாலும் ஃபோன் பண்ணிவிட்டு நேரில் வந்து செக் பண்ணி பார்த்து கூட நீங்கள் வாங்கிக்கலாம். அட்வான்ஸ் மட்டும் பண்ணால் போதும். உங்கள் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் மீதி தொகையும் வண்டி வாடகையும் கொடுக்கலாமுங்க. அடுத்தது இரண்டாவது விற்பனை பதிவை நீங்கள் பார்க்குறதுங்க. 2 ஈத்துக்கள் இனிய காங்ரேஜ் மாடுங்க. கண்ணை பிரிச்சாச்சுங்க. அதாவது கண்ணை வந்து அவங்க வச்சுக்கிட்டாங்க. பால் வத்துற மடி தான் இருக்குதுங்க. மாட்டுக்கு மீண்டும் வந்து காங்ரேஜ் செமன் போட்டிருக்கிறாங்க. ஒரு 20 நாள் தான் இருக்கும். இன்னும் வந்து செனை உறுதி ஆகலைங்க. கறவை வந்து பார்த்திங்கன்னா ஒரு 4 + 4 8 லிட்டர் குறைவில்லாமல் கறக்கும். கால் அணைச்சி பால் கறக்கணுங்க. ரெண்டாம் ஈத்து காங்ரேஜ் மாடு ஈத்து ஈனிருச்சுங்க. அதாவது பால் கறவை முடிஞ்சிருச்சுங்க. கண்ணை அவங்க வச்சுக்கிட்டாங்க. மாடு மட்டும்தான் நம்மகிட்ட இருக்குது. மீண்டும் காங்கிரேஜ் செமன் போட்டிருக்கிறாங்க. கறவை வந்து 4 + 4 8 லிட்டர் பால் இருக்குங்க. தற்போதைக்கு எந்த கறவையும் கிடையாதுங்க. நம்ம தத்துக்கன்னு இருந்து பாலை வந்து ஊட்ட வைக்கிறோங்க. இன்னொரு 10 நாளில் அந்த மடி வந்து சுத்தமாக வத்திருங்க. அதனால் வந்து தற்போதைக்கு கறவை இருக்காது. அடுத்த ஈத்து தான் கறவை இருக்குங்க. ஆனால் ப்ரீடு குவாலிட்டி காங்ரேஜ் வட இந்தியாவிலேருந்து வந்த மாடுங்க. சுழி சுத்தமாக இருக்குது. காங்ரேஜ் வளர்க்கணும், ஒரு கிடாரி வாங்குகிற விலையில் காங்ரேஜ் மாடு வாங்கணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக நீங்கள் தேர்வு செய்யலாம். நல்ல மாடுங்க, நல்ல குணத்தில் இருக்குது. கறவைக்கு வந்து ஒழுக்கமாக நிற்கும். நேரில் வந்து செக் பண்ணி பார்த்தும் கூட நீங்கள் வாங்கிக்கலாமுங்க.
இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 35,000 ரூபாய்ங்க. ஏன்னா காங்கிரேஜே கிடைக்கிறது இல்லைங்க. நல்ல குவாலிட்டியில் காங்ரேஜ் மாடுகள் விற்பனைக்கு வர்றதே இல்லை. ஏன்னா வட இந்தியா போய் எடுத்துகிட்டு வந்து இங்கே வியாபாரம் பண்ணுறவங்க ரொம்பவே குறைஞ்சிட்டாங்க. அங்கேருந்து எடுத்துகிட்டு வரும் பட்சத்தில் அந்த ஈத்து தேவையான பால் கிடைக்கிறது இல்லைங்க. அங்கேருந்து இங்கே வர்ற போக்குவரத்து செலவு அதிகமாகிறதுனால விலை கூடுதலாகவும் அந்த ஈத்து பால் குறைவாகவும் இருக்கிறதுனால அதை எடுத்துகிட்டு வந்து வியாபாரம் பண்ணுறவங்க ரொம்ப குறைஞ்சிட்டாங்க. நம்ம வந்து அங்கேருந்து கொண்டு வந்து ஒரு ஈத்து ரெண்டு ஈத்து கறந்த மாடுகளை தான் பதிவுகளாக கொண்டு வர்றவங்க. தெளிவான மாடு, பால் மடி, இந்த மடி வந்து வத்திருங்க. இந்த ஈத்து எந்த கறவையும் இருக்காது. நீங்கள் இதை தத்துக்கன்று வச்சுருந்து கொஞ்ச நாள் ஊட்ட வைக்கிறதுனா ஊட்ட வைக்கலாமுங்க. அது மாடாக பார்த்து சிறப்பு வந்து நம்ம நாள் இருந்ததுன்னா ஒரு 2 மாதத்துக்கு பால் இருக்கலாமுங்க. மற்றபடி இந்த ஈத்துக்கு நாங்கள் கறவைக்கு உத்தரவாதம் கொடுக்க மாட்டோம். காம்பில் நாலுலேயும் பால் வரும். கால் அணைச்சி கறந்துக்கணும். 8 லிட்டர் கறவை வரக்கூடிய மாடுங்க. மூன்றாவது விற்பனை பதிவாக பார்க்குறதுங்க. ஈனக்கூடியது மூன்றாவது ஈத்துங்க. 5 மாதம் செனை முடிஞ்சுங்க. 6வது மாதங்க. காங்கேயமும் காங்கிரேஜும் கிராஸ் மாடுங்க. கறவைக்கு வந்து கால் அணைச்சும் பீச்சலாம், அணைக்காமையும் பீச்சலாம். பாலோட அளவீடு 3 2.5 ஒரு 5.5 லிட்டர் பால் கறக்குங்க. லோ பட்ஜெட்டில் ஒரு சினை மாடு, காங்கேயமும் காங்ரேஜ் மாடு, மேய்ச்சலுக்கு ஏற்ற மாடு உங்களுக்கு தேவைப்படும் பட்சத்தில் தாராளமாக தேர்வு பண்ணலாம். நேரில் வந்து செக் பண்ணி வாங்கினா கூட தாராளமாக வாங்கலாம். விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 33,000 ரூபாய்ங்க. ஈத்து முனானீத்து, பல்லு கடைமுளைப்பு, சினை 5 மாதம் நிறைவு. கறவைக்கு கால் அணைச்சும் கறக்கலாம், அணைக்காமையும் கறக்கலாம். 3 2.5 கறக்குங்க. நல்ல குணத்தில் இருக்குது. லோக்கலில் இருந்த மாடு, போன ஈத்து வந்து தெளிவாக கறந்த மாடுங்க. விலை 33,000ங்க. சந்தை மதிப்பாகவே 30,000 ரூபாய் கிட்டத்தட்ட விற்கும் மாடு. அந்தளவுக்கு பெரிய மாடு. வளர்ப்புக்கு போகணும். சென மாடு. ஏற்கனவே ஒருத்தர் கறவையில் வச்சுருக்கிறீங்க, அந்த மாடு பால் ஊற்றும் போது இன்னொரு மாடு வாங்கிக்கலாம்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த மாடு ஏற்ற மாடுங்க. இன்னும் மாடு நல்லா கறிப்பிடித்தமாச்சுன்னா பார்வைக்கு அவ்வளோ ஒரு தெளிவாக இருக்கும். ஒரு 5.5 லிட்டர் வரைக்கும் பால் கறந்துக்க முடியுங்க.
அடுத்தது வீடியோ பதிவில் நம்ம பார்க்குறதுங்க ஜோடி காங்கேயம் மயிலை காளை கன்றுகள்ங்க. இரண்டும் சுழி சுத்தமான கன்றுகள்ங்க. இரண்டு கன்றுகளுக்குமான வயது வந்து பார்த்திங்கன்னா இடதுபுறம் இருக்கிற கண்ணுக்கு ஒரு 20 நாள் ஆச்சு, வலதுபுறம் இருக்கிற கண்ணுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 10 நாள் ஆச்சுங்க. ரெண்டும் சுழி சுத்தம்ங்க, கழிப்பு சுழி குறைப்பளது இல்லை. ரெண்டுமே மயில மாட்டுக்கு பிறந்த தெளிவான காளை கன்றுகள். உங்களுக்கு தேவைப்படும் பட்சத்தில் மேலே இருக்க நம்பருக்கு நீங்கள் தொடர்பு கொண்டு கேட்டுக்கலாம். இந்த ஜோடி காளை கன்றுகளோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 11,000 ரூபாய்ங்க. ஜோடியாக காங்கேயம் கன்றுகள் வாங்கணும், சுழி சுத்தமான கன்றுகளாக இருக்கணும், கழிப்பு சுழி குறைப்பழுது இருக்கக்கூடாது. உங்களிடம் கலப்பின மாடு இருந்து இல்லை நாட்டு மாடு இருந்து ரெண்டு கன்றுகளையும் ஒரு 3 மாதங்களுக்கு வேலைக்கு ஒரு அரை லிட்டர் ஊட்டினா கூட போதுங்க. ஊட்டி வளர்க்க வைக்க முடியும்னா தாராளமாக வாங்கிக்கலாமுங்க. குடல் புழு நீக்கம் 30 நாளுக்கு ஒரு முறை பண்ணணுங்க, 6 மாதம் ஆகிற வரைக்கும். அதுக்கப்புறம் ஒரு வருஷம் ஆகிற வரைக்கும் 60 நாளுக்கு ஒரு முறை குடல் புழு நீக்கம் பண்ணணும். கன்றுகள் கட்டுற இடத்துல தாது உப்பு கலவை கட்டி, அதாவது மினரல் மிக்சர் சால்ட்டுன்னு சொல்லுவாங்க, அருகில் இருக்கக்கூடிய கால்நடை மருந்தகங்களில் அரை கிலோ 1 கிலோ அளவுகளில் கட்டியாக கிடைக்குங்க. அதை வாங்கிட்டு வந்து கன்றுகள் கட்டுற இடத்துல தொங்க விட்டுறலாம். மண் சாப்பிடாதுங்க, வேணுங்கிற அளவுக்கு அந்த கட்டி நக்கிக்கும். பால் ஊட்டிட்டு வளர்ந்தது முறையாக குடல் புழு நீக்கம் பண்ணோம்னா தாய் மாட்டில் எப்படி வளர்த்துறோமோ அதே மாதிரியே நம்ம கொண்டு வந்துட முடியும். கண்டிப்பாக ஃபீடிங் பாட்டிலில் வளர்க்க முடியாதுங்க. காங்கேயம் காளை கன்றுகள் ஜோடியாக 2 கன்றுகள் வேணும், சுழி சுத்தமாக வேணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக தேர்வு பண்ணலாம். நேரில் வந்தும் செக் பண்ணியும் வாங்கலாமுங்க. இல்லை உங்களிடம் ஏதாவது மாடுகள் இருந்து ஏதாவது கன்றுகள் தவறிடுச்சுன்னா கூட இந்த கன்றுகள் நீங்கள் கொண்டு போய் சேர்த்திக்க வைக்கவும் முடியுங்க. கண்டிப்பாக இந்த மாதிரியான கன்றுகளை ஃபீடிங் பாட்டிலில் வளர்க்க முடியாது, பால் ஊற்றி வளர்க்க முடியாது. வேறு மாடுகளில் ஊட்ட வச்சு வளர்க்க முடியும். வேறு மாடுகளில் நல்லபடியாகவும் ஊட்டிக்குங்க. வேலைக்கு அரை லிட்டர் ஊட்டினா கூட போதும். நம்ம புண்ணாக்கு தண்ணி கொஞ்சம் கரைச்சி வச்சும் தாது உப்பு கலவை கட்டி தொங்க விட்டும் கன்றுகளை வந்து முறையான குடல் புழு நீக்கம் பண்ணியும் கன்றை தெளிவாக வளர்த்தி கொண்டு வர முடியுங்க. அடுத்தது வீடியோ பதிவில் பார்க்குறதுங்க 30 நாட்கள் ஆன காராம்பசு கன்று, கிடாரி கன்றுங்க. மறை வெள்ளைப்புள்ளி இல்லைங்க, சுழி சுத்தமான கன்றுங்க. வயிறு தொங்கல் இல்லை, கன்று வந்து காராம்பசு கன்று கிடாரி கன்று வாங்கணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக நீங்கள் தேர்வு செய்யலாமுங்க. தாய் மாடு வந்து தவறிடுச்சுங்க, அதனால் கன்று மட்டும்தான் விற்பனைக்காக இருக்குதுங்க. நல்ல விலை கொடுத்து வாங்கப்பட்ட மாட்டினுடைய கன்றுங்க. காராம்பசு வேணும், கிடாரி கன்னாக வேணும், கண்டிப்பாக இந்த கன்னையும் வேறு மாடுகளில் தான் பால் ஊட்ட வச்சு வளர்க்க முடியுங்க. ஃபீடிங் பாட்டிலில் கொடுத்து வளர்க்க முடியாது. உங்களுக்கு காராம்பசு கன்று, கிடாரி கன்று சுழி சுத்தத்தில் வேணும்னா கன்று தரமான கன்று, காராம்பசு கன்று, கிடாரி கன்றுங்க. இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 12,000 ரூபாய்ங்க. காராம்பசு கன்று, கிடாரி கன்று வேணும், மறை வெள்ளைப்புள்ளி இல்லாத கன்று வேணும், 30 நாள் கன்று வேணும், வேறு மாடுகளிலிருந்து ஊட்ட வச்சு வளர்க்க முடியும்னு நினைக்கிறவங்க தாராளமாக தேர்வு பண்ணி வாங்கிக்கலாம். மறை வெள்ளைப்புள்ளி கிடையாதுங்க.
அடுத்தது வீடியோ பதிவில் நம்ம பார்க்குறதுங்க மூணாவது ஈத்துங்க. நல்ல குணகுணமான துரிஞ்சல் இன சினை மாடுங்க. திருவண்ணாமலை மாவட்டத்திலிருந்து வாங்கப்பட்ட மாடுங்க. ரொம்ப நல்ல குணம்ங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியதில்லை. காலையில் 1.5, சாயங்காலம் 1.5, 3 லிட்டர் பால் கறந்துக்கலாம். கன்று போடுறதுக்கு இன்னும் 30 நாள் டைம் இருக்குதுங்க. ஈத்து மூணாம் ஈத்து, கறவைக்கு கால் அணைக்க வேண்டாம். துரிஞ்சல் மாடு. விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 31,000 ரூபாய்ங்க. லோ பட்ஜெட்டில் வீட்டு தேவை பாலை பூர்த்தி பண்ணுற மாதிரி கறவைக்கு கால் அணைக்காமல் சுழி சுத்தத்தில் ஆண்கள் பெண்கள் பிடிச்சி ஆண்கள் பெண்கள் கறக்கிற மாதிரியும் ரொம்ப பொறுமையான மாடாகவும் இருக்கணும்னா தாராளமாக நீங்கள் தேர்வு செஞ்சு வாங்கலாம். நேரில் வந்தும் செக் பண்ணியும் பார்த்து வாங்கலாமுங்க. எங்கே தொட்டு எங்கே வேணாலும் நீவிக்கலாம். அவ்வளோ ஒரு பொறுமையாக இருக்கும். தெளிவான மாடு, மூணா நீத்து மாடு, 30 நாளில் கன்று ஈனக்கூடிய மாடு. காலையில் ஒன்றரை சாயங்காலம் ஒன்றரை தெளிவாக கறந்துக்க முடியுங்க. கன்று போட்டால் 4 காம்பில் பால் வர்றதுக்குங்க, பாலுக்கு நிற்கிறதுக்கு, சுழி சுத்தமாக இருக்கிறதுக்கு, ஆண்கள் பெண்கள் பிடிக்கிறதுக்கு, ஆண்கள் பெண்கள் கறக்கிறதுக்கு உத்தரவாதம் உண்டுங்க.
அடுத்தது வீடியோ பதிவில் நம்ம பார்க்குறதுங்க பல் போடாத 3 மாதம் சினை உறுதி செய்யப்பட்ட காங்கேயம் மயிலை கிடாரிங்க. முகம் பார்த்திங்கன்னா ஒரு ஜான் முகம் தானுங்க. கொம்பு ரெண்டும் பார்த்திங்கன்னா நல்ல தெளிவான நேர் கொம்பில் வருங்க. வால் இறக்கம் இருக்குதுங்க. எல்லா பொறுப்புலையும் இருக்கக்கூடிய தரமான காங்கேயம் மயிலை கிடாரி 3 மாதம் சினைங்க. பல் போடலிங்க. நல்ல திமிழமைப்பு, நல்ல உடல் வாகுங்க. இன்னும் 2, 4, 6, 8 பல் சேரும்போது மாடு நல்ல உருவத்தில் பெரும் மாடாக வந்து சேருங்க. விற்பனை விலை 41,000 ரூபாய்ங்க. காங்கேயத்தில் பல் போடாத கிடாரி வேணும், 3 மாதம் செனை உறுதி பண்ணது வேணும், காங்கேயங்கன்று போடும், 4 காம்பில் பால் வருங்க. பல்லு 2 பல்லு இன்னும் பால் பல்லு தான் இருக்குதுங்க. இன்னும் 2 பல் போடுறதுக்கே குறைஞ்சபட்சம் ஒரு 3-4 மாதம் கழிச்சு தான் போடுறதுக்கு வாய்ப்பு இருக்குதுங்க. தெளிவான கிடாரி வேணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக தேர்வு பண்ணலாம். விற்பனை விலை 41,000 ரூபாய்ங்க. ஒவ்வொரு பதிவையும் பாருங்கள், பதிவுக்கான விளக்கத்தை கேளுங்க. பிடிச்சிருந்தா நீங்கள் அட்வான்ஸ் பண்ணிக்கங்க. இந்த கிடாரியை பொறுத்த வரைக்கும் செனைக்கு உத்தரவாதம் கொடுக்குறோம். கன்று போட்டால் 4 காம்பில் பால் வரும். காங்கைங்கன்று போடும், 8 பால் பல்ல இருக்குதுங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நம்ம பார்க்குறதுங்க மூன்றாவது ஈத்துங்க. ஒரு பால் மயில மாடுங்க. கண்ணு வந்து பார்த்திங்கன்னா பால் மயில கன்று, கிடாரி கன்று. கண்ணுக்கு 60 நாட்கள் ஆகுதுங்க. ஒரு பண்ணையில் இருந்ததுனால மாட்டை சரியாக பராமரிக்காமல் விட்டுட்டாங்க. கால் அணைக்காமல் கறந்துக்கலாம். ரொம்ப நல்ல குணம்ங்க மாடு. பாலோட அளவீடு வந்து பார்த்திங்கன்னா உங்கள் இடத்துக்கு போய் ஒரு 10 நாள் நல்லா பக்குவம் பண்ணால் 2-2 லிட்டர் தெளிவாக கறக்குங்க. இப்போதைக்கு வந்து பார்த்திங்கன்னா 1.5 1.5 கறக்குதுங்க. வந்ததே நேற்று காலை தான் வந்ததுங்க. இன்றைய காலை நம்ம கறக்கிறோம். கண்ணுக்கு 2 மாதம் ஆச்சு. ஒரு பால் மயில மாடு, கண்ணும் கிடாரி கன்று. கறவைக்கு கால் அணைக்க வேண்டாம். காலையில் 1.5 சாயங்காலம் 1.5 இப்போதைக்கு கறவை வருது. மாடு கன்று 2 சுழி சுத்தமாக இருக்குதுங்க. கன்று மாட்டோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 38,000 ரூபாய்ங்க.
வளர்ப்புக்கு நல்ல மாடு, கால் அணைக்காத மாடு, நல்லா பக்குவம் பண்ணி வச்சுருந்தா இந்த மாடு வந்து ஒரு 3 2.5 கறக்கக்கூடிய மாடுங்க. ஏன்னா போன ஈத்து நமக்கு தெரிஞ்ச இடத்துல இருந்த மாடு. இந்த ஈத்து ஒரு பண்ணையில் இருந்தது. ஆட்களோட பராமரிப்பு குறைவுனால மாடு வந்து கொஞ்சம் வாடலாக விட்டுட்டாங்க. கன்று 2 மாதம் ஆகிருக்குதுங்க. எவ்வளோ நேரம் வேணாலும் நீங்கள் பீச்சிக்கலாம். மத்தியானம் வேணால் கூட போய் பால் கறந்துக்கலாம். அந்த மாதிரி குணத்தில் இருக்குங்க. லோ பட்ஜெட்டில் கன்று மாடு வேணும், கிடாரி கண்ணோட வேணும், சுழி சுத்தமாக வேணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக தேர்வு பண்ணலாம். விற்பனை விலை 38,000 ரூபாய். இதே மாடு இன்னொரு 10 நாள் நம்மகிட்ட இருந்ததுன்னா கண்டிப்பாக நம்ம வந்து ஒரு 2.5 லிட்டர் கறந்து காட்டுக்க முடியுங்க. நல்ல அதாவது பூங்காம்பில் பெருந்தமிழில் தெளிவான கறவை இருக்கக்கூடிய பால் மயிலை மாடு. கன்று வந்து பார்த்திங்கன்னா பால் மயிலை கன்று, கிடாரி கன்று, 60 நாட்கள் ஆனதுங்க. நன்றி, வணக்கம்ங்க.